يا رسول الله، يا رسول الله، يا حبيب الله، يا حبيب الله، يا رسول.
لله، الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وأوليائه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من أطاعني دخل الجنة. صدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அருள்மயமாகிய அல்லாஹ்வுடைய திருநாமத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அவ்வல் நபி, ஆகிர் நபி, லாகிர் நபி, பாக்கிர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வழிகளை பின்பற்ற ஒட்டுமொத்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இறைநேச செல்வர்கள், இமாம்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் சாந்தியும் என்றென்றும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்கு பாசத்துக்குரிய முதலமைச்சர் அவர்களே, மதீன் சாப் அவர்களே, நிர்வாக பெருந்தகைகளே, ஜமாத்தினர்களே, புனிதமிக்க நாளிலே புனிதமான நேரத்தில் உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பளித்த இறையடி தஆலாவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த ஜும்மாவுடைய உரையை துவக்கம் செய்கின்றேன். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை நமக்கு வழங்கப்பட்டு இருக்கக்கூடிய நிஅமத்துகளிலே மிக உயர்ந்த உன்னதமான நிஅமத் என்னவென்று சொன்னால், நமது உயிரின் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே அல்லாஹ் நம்மளை பிறக்க செய்திருக்கின்றானே, இதற்காக எத்தனை காலங்கள் சுக்குர் என்ற நன்றி அல்லாஹ்வுக்கு தெரிவித்தாலும் கூட ஈடு செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது உயிர் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவரிடத்திலே தனி இடத்தை ஒதுக்கி வைத்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல முடியும். அதைத்தான் கிதாபுகளிலே வமா அர்சல்நாக இலா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயத்திற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்க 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 உரைய ஆஸ்-, ஆசிரியர் பெருந்தகைகள் எல்லாம் அதற்கு அற்புதமான ஒரு செய்தி அங்கே பதிவு செய்கின்றார்கள்.
நபி நபிமார்கள் என்று சொன்னால் அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இணைந்து கொள்வார்கள். ரசூல்மார்கள் என்று சொன்னாலும் முன்னூத்தி பதிமூன்று ரசூல்மார்களுடைய அந்த கணக்கிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்து கொள்வார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவரை விட்டும் வேறுபடுத்தி காட்ட வேண்டும். எல்லா விஷயங்களிலும் எல்லா விஷயங்களிலையும் வேறுபடுத்தி காட்ட வேண்டும் என்று சொன்னால் தனி இடத்தை இவர்களுக்கு காட்ட வேண்டும், தனி சிறப்பு. யாருக்குமே உலகத்திலே எந்த ஒரு சமூகத்திற்கும் யாருக்கும் எந்த ஒரு நபிக்கும் எந்த ரசூலுக்கும் வழங்கப்படாத தனி சிறப்பை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தனக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்பை கூட எடுத்து விட்டு தன்னுடைய ஹபீப் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரஹ்மத் என்று பெயர். தனக்கு தான் எல்லாம் சொந்தம் இருந்தாலும் கூட அந்த நபிமார்கள் இடத்திலே தனித்தவராக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றார்கள். ரசூல்மார் இடத்திலே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்து இருக்கின்றார்கள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் ரஹ்மத்தாக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் எல்லா நபிமார்களும் எல்லா நபிமார்களுக்கும் கடைசியாக வந்ததற்கு பல காரணங்கள். எல்லாருடைய நாவிலையும் சொல்லக்கூடியவர்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உதாரணமா சொல்லணும்னு சொன்னா அல்லாஹ்வை எத்தனை பேரும் சொல்ல முடியாது. ஈமான் கொள்ளாதவங்க அல்லாஹ்வை அல்லாஹ் என்று சொல்ல மாட்டாங்க. ஆனால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஜஹல், உத்பா, ஷைபா, அபூ லஹப் யாருக்கும் அம்மா வரலாம் எப்படி அழைப்பார் என்று தெரியும். யாரும் சொல்லலாம்னு சொல்ல மாட்டாங்க. அந்த ரசூலியத்தை தான் மடித்து மறுத்தார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் வார்த்தை யா அல்லாஹ் என்பதாக அழைக்கவில்லை. ஆனால் அந்த அபூ ஜஹல், உத்பா, ஷைபா, அபூ லஹப் போன்றவர்கள் யா முஹம்மத் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரித்திரம் சொல்கின்றது. அல்லாஹ் என்பதை மறுத்தார்கள், ஆனால் முகம்மது என்பதை மறுக்க முடியவில்லை. அதான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் எல்லாமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ வேண்டுமான்னு சொன்னா நாம் புகழ வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த பேரே அதுதானே. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கின்றார்கள். பிறந்த பிறகு அவர்கள் சொன்ன தும்புகின்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குழந்தை, சில குழந்தை பிறந்தவுடனே தும்புவாங்க, அதுவும் சுன்னத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில குழந்தைகளை இன்றல்ல அந்த காலத்திலிருந்து கியாமத்து நாள் வரை தொட்டிலே போடுவது சுன்னத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் அப்தா அப்துல்லா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், நாயகம் ரசூலே, உங்களை இரவு நேரத்திலே பார்ப்பதற்காக வருவேன் நாயகமே. இஸ்லாத்து தழுவல. ஆனால் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், நாயகம் ரசூலே, தாங்களை சந்திப்பதற்கு பார்ப்பதற்காக இரவு நேரத்திலே வருவேன், உங்களை தொட்டிலே போடுவார்கள் நாயகமே. தொட்டிலே போட்டு அழுவீர்கள், தொட்டிலை ஆட்டலாம் என்று நினைப்பேன், ஆனால் அழமாட்டீர்கள் நாயகமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணத்தை கேட்கிறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை எந்த எதை வைத்து இஸ்லாத்தை தழுவலைன்னு கேட்கிறாங்க சச்சா இடத்துல. அதற்கு காரணத்தை சொல்கின்றார்கள், நாயகம் ரசூலே, தாங்களை தொட்டிலே போடுவார்கள் இரவு நேரத்திலே, தொட்டிலை ஆட்டுவதற்காண்டி அழுவீர்கள், தொட்டிலை ஆட்டுவதற்காண்டி தயாராக இருப்பேன் நாயகமே, அழமாட்டீர்கள், ஆனால் வானத்தை பார்ப்பீர்கள் நாயகமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாவில் மலர்ந்த வார்த்தைகள் எதுவுமே பொய் அல்ல. அதனால சொல்லணும், சரியான ஹதீஸ், பொதுவான ஹதீஸ், முர்சலான ஹதீஸ், முன்கத்தியான் எல்லா எதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை தான். பலகீனம், இது மாற்றப்பட்டது, இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை. சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கு? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால்தான் அந்த புகாரி போன்ற அந்த ஹதீஸ் ஷரீஃப் ஹதீஸ் கிரந்தங்களை நாம் புரட்டி பார்க்கும் பொழுது இது கூட அழகான ஒரு விளக்கத்தை சொல்வார்கள். அதற்கு முன்னமாக முன்பதாக ஒரு செய்தி, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் மதீனத்தில் எழுந்தி வாரீர்கள் பாபா அப்படின்னு சொன்னார். முதல்ல போனவன் யாரும் தெரியுமா? யூதன். எதற்கு தெரியுமா? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை கொச்சப்படுத்த வேண்டும். அந்த வார்த்தை இல்லை, நான் நான் பட்டணத்துடைய தளவாயில் அதனுடைய தல அதனால் பட்டணமாக இருக்கின்ற அதனுடைய தளவாயில் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறார்களே, அந்த தகுதி அலியிடத்தில் இல்லை. இருந்தாலும் கூட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார்கள்.
படையெடுத்து ஒரு யூதர் செல்லுகின்றார். எதற்காக வேண்டி? இதை பொய் கொடுப்பதற்காக வேண்டி, இந்த வார்த்தையை பொய்யாக்குவதற்காக வேண்டி ஒரு யூதர் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய இல்லத்துக்கு போறார். அலியே எங்களுடைய இன்ஷா நாளைக்கு அந்த யூதர் சொல்றார், நாளைக்கு எங்க வீட்டுக்கு நீங்க விருந்து சாப்பிடுறதுக்கு வரணும். அவருடைய என்ன என்னன்னு தெரியுங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸுக்கு சொன்ன அந்த வார்த்தைக்கு தகுதி இல்லாதவர் யூதர்களிடத்தில் பறக்க பரப்ப வேண்டும். இதுதான் அவருடைய எண்ணம். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து அழைத்து செல்கின்றார். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செல்கின்றார்கள். விருந்து உபசரிக்கப்படுகின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விருந்தை உட்கொள்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய பிரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பழத்தை நல்லா சாப்பிடலாம், சாத்துக்குடி போன்ற பழங்களை திராட்சையை ரொம்ப விரும்பி சாப்பிடுவார் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதை வச்சு மடுக்கணும்னு ஒரு ஒரு எண்ணம். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு விருந்து உபசரித்த பிறகு செழிப்பதற்காக வேண்டி திராட்சை பழத்தினுடைய ஒரு கொத்தை கொடுக்கின்றார். அலியை சாப்பிடுங்க. அலி ரலியல்லாஹு தஆலா சாப்பிடுறார். முழுமையாக சாப்பிட்டு முடித்து விடுகின்றார்கள். ஒரு தோல் துருத்தியில ஒரு சாறை பிழிந்த பிழியப்பட்ட திராட்சை பழத்திலிருந்து பிழியப்பட்ட சாறை முன்னே வைக்கிறார். அலியை குடிங்க. புளிப்பான அந்த சாறை கொடுக்கின்றார். அலியை குடிங்க. அப்பதான் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இந்த திராட்சை பழம் ஹலால், அதிலிருந்து பிழியப்பட்ட இந்த சாறு ஹராம். இது சொன்ன உடனே அடுத்து அந்த கேள்வி வைக்கிற அந்த யூதர், அலியே இது ஹலால், அந்த பழம் வந்து ஹலால் உங்களுக்கு, ஆனால் அதிலிருந்து பிழியப்பட்ட இந்த திராட்சை இந்த திராட்சை சாறு ஹராம் என்று என்கிறீர்கள் எப்படி? அதான் அவனுடைய கேள்வி. ஒரு கேள்வியில மடக்கி அந்த வார்த்தைகளை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தகுதி இல்லாதவருக்கு இந்த பட்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற அந்த எண்ணம் அந்த யூதரிடத்தில் இருந்தது. அப்பொழுதுதான் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மனைவி உங்களுக்கு என்னன்னு கேட்டார். அல்லாஹ், உங்களுடைய மனைவி உங்களுக்கு என்ன? ஹலால் தானே? உங்களுடைய மகன் மனைவி ஹலால், மனைவி மூலமாக பிறந்த மகன் உங்களுக்கு ஹராம். அதே மாதிரிதான்
இந்த பழம் வந்து ஹலால், மனைவி மாதிரி பழத்திலிருந்து பிரியப்பட்ட அந்த பழச்சாறு ஹராம், மனைவி மகன் மாதிரி என்று சொன்ன உடனே அதிர்ந்து விடுகின்றார், துடிக்கின்றார். அடியே, உங்களை நான் விருந்துக்கு அழைத்த எண்ணம் என்னன்னு தெரியுமா? ஆனா மதீனத்து வைத்தி வாலியில் பாபா என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்களே, அதை கொச்சப்படுத்த வேண்டும், அதுக்கு தகுதி இல்லாதவர் என்று எங்களுடைய சமூகத்துக்கு நான் எத்தி வைக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கின்றது. அதனால் தான் நான் விருந்து வைத்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அதே இடத்திலேயே தன்னுடைய இல்லத்திலே தன்னுடைய குடும்பத்தார் உடனே இஸ்லாத்தை தழுவுகின்றார். அல்லாஹ் அப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களே, என்ன காரணம்? உங்களை தொட்டிலே போட்டு ஆட்டுவார்கள், அழிவீர்கள் என்பதற்காக தயாரா இருக்க, ஆனால் அது மாட்டிய வானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. வானத்தை பார்த்தது மட்டுமல்ல, உங்களுடைய கலிமா அவர்களை கொண்டு உங்களுடைய பக்கம் அந்த நிலவை அழைப்பீர்கள் நாயகம், அந்த நிலவு வரும், சற்று நேரத்தில் சென்று விடும் என்று சொன்னார். ரஹ்மத்துல் எல்லாருக்கும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நிலவை அழைப்பேன், அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், நிலவோடு பேசுவேன் என்று சொன்னார். அல்லாஹ் என்னிடத்தில் நிலவு வந்து பேசிய பிறகு செல்லும். இந்த சிறப்பு எந்த ஒரு நபிக்கும் எந்த ரசூலுக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை, எனக்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கின்றார்கள், தும்புகின்றார்கள், அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. அப்பதான் அல்லாஹ் பார்த்தேன், நாயகம் ரசூலே, நான் மட்டும் அன்னைக்கு சொந்தக்காரன் அல்ல, நீங்களும் தான். முகமது என்று பெயர் வைத்ததற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. நிறைய செய்திகளை இமாம்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கின்றார். அல்லாஹ் எந்த ஒரு ரசூலுக்கும் நபிக்கும் வைக்கப்படாத ஒரு சிறப்பு பெயர் முகமது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பெயர் அவர்களுக்கு மட்டும்தான். அந்த இந்த வார்த்தையை கேட்டவுடனே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். நான் மட்டும் அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் தான். அதே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் உலகத்துல யாரு யாரை வேணாலும் புகழ முடியாது, ஆனால் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வார். யா முகமது அபூஜஹல் சொன்னானா, அபூலஹப், உத்பா, ஷைபா அவர்கள் இந்த பேரை உச்சரிச்சாவே புகழ்ந்து விட்டார். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லவில்லை, யா அல்லாஹ் என்பதாக சொல்லவில்லை. யூதர்கள் எல்லாம் நஸ்ரானிகள் எல்லாம், ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை யா முஹம்மத். எந்த ஒரு ரசூலுக்கும் நபிக்கும் இல்லாத அந்த சிறப்பு நமது உயிரினான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நோய்வாய்ப்பட்டு வீட்டிலே இருக்கிறார்கள். அவர்களை பார்ப்பதற்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கின்றார்கள். கடுமையான நோயிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஸைத் இப்னு அர்கம் எப்படி இருக்கிற கேட்கிறாங்க. ஆ ரசூலே, என்னுடைய குடும்பம் பெரிய குடும்பம், என்னுடைய குடும்பம் என்னை வைத்துதான் என்னுடைய குடும்பம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நோயினால் இறந்து விடுவேனோ என்று அஞ்சுகின்றேன். யார் இடத்துல முறையிடுறாங்க? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த நோய் சாதாரணமான நோய் தான் சொன்னாங்க. அல்லாஹ், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நோய் சக்கராத்துடைய நோய் அல்ல, மௌத்தை கொடுக்கக்கூடிய நோய் அல்ல, சாதாரணமான நோய். நீண்ட ஆயுளோடு வாழ்வீர்கள். அல்லாஹ் ரசூலை பொருந்து கொண்டீர்களா? பொருந்து கொண்டே நாயுமே ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள். ராஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இரவு நேரத்திலே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனியாக இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ராஃபியா ரலியல்லாஹு தஆலா தண்ணியை வைப்பார் தோல் துருத்தியில. இது யார் வைத்தது என்பதை கேட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ராஃபியா என்று சொல்வார்கள். ராஃபியாவை அழைத்து வாருங்கள் எனக்காக வேண்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்காக வேண்டி தண்ணீரை வைத்த ராஃபியாவை அழைத்து வாருங்கள். ராஃபியாவே, நீங்கள் தான் இரவு நேரத்தில் எனக்காக வேண்டி தண்ணீர் வைக்கின்றீர்கள். ஆமாநாயகமே, சல் பிமா ஷில்த, பெரிய காரியம் செய்யலையே. யா ராஃபியா சல் பிமா ஷில்த, நீங்கள் நாடிய கே நாடிய கேளுங்க, நீங்க என்ன விரும்புறீங்களோ கேளுங்கன்னு சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கின்றது. அதனால் தான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல் பிமா ஷில்த, தாய் உங்களோடு நாளை சுவனத்தில் இருக்கிற நாய் இருப்பீர்கள், நாய் இருப்பீர்கள் ராஃபியா, வேற என்ன வேணும்? அல்லாஹ் சாதாரணமாக சொல்ல முடியுமா? எந்த ஒரு நபியும் இப்படி சொல்லியிருக்கிறார்? ரசூல் சொல்லியிருக்கிறாரா? தனி சிறப்பு கொடுக்கப்பட்டவர்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், சாதாரண நோய் சக்கராத்தை கொடுக்கக்கூடிய நோய் அல்ல, உங்களுக்கு மௌத்தை கொடுக்கக்கூடிய நோய் அல்ல, நீங்கள் எனக்கு பின்னாடி பல ஆண்டுகள் வாழ்வீர்கள். அல்லாஹ் ஸைதுல் அர்கம் ரலியல்லாஹு தஆலா எனக்கு பின்னாடி பல ஆண்டுகள் வாழ்வீர்கள், நீங்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சுவனத்துக்கு செல்வீர்கள், கேள்வி கணக்கு இல்லாமல் சுவனத்துக்கு போவீங்க. உடைய கடைசி நேரத்தில் உடைய கண் பார்வை போய்விடும். கடைசி நேரத்தில் கண் பார்வை போய்விடும். கவலைப்படாதீர்கள். அவர்கள் ஜெயிதுல் அர்கம் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார் சொல்வார்கள், என்னுடைய தகப்பனார் கடைசி நேரத்திலே சக்கராத்துடைய நேரத்திலே கண் பார்வை இழந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்கு பின்பு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு பின்னாடி உயிரோடு இருந்தார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறப்புல உள்ளவர்கள் உயிரின் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே இப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து, உண்மையாகவே நேசித்து அவருடைய ஷஃபாத்தை பெற்று நாளை சுவனத்தில் இருக்கக்கூடிய நறும்பெரும் பாக்கியத்தை நசீபை இப்படி முன்னவர்கள் முன்னவர்களுக்கு உங்களுடைய பின்னவர்களுக்கு அல்லாஹ் அதை நசீபா ஆக்கியிருவானாக இந்த புனிதமான நேரத்தில் கேட்டுக்கொண்டு மேலான.